வீரம் விளைஞ்ச தமிழ் மண்ணாம் மதுரை மண்ணின் வீர திருமகன் டாக்டர் பி. ராஜசேகர் அவர்களின் சல்லிக்கட்டின் சத்திரியன், ஆடுகளத்தின் ஆட்டநாயகன் அப்புவின் ஆட்டங்கள். காளைகளே களத்தில் காண கண் இமைக்காமல் காத்திருக்கும் காளை அப்பு, எங்கள் அப்பு. கம்பீரம் வாடி தாண்டினால், தோரணை நின்று ஆடினால், கர்ஜனை சீறிப்பாய்ந்தால்.
பரிசு பாத்துக்க. ஓடிப்போ ஓடிப்போ ஓடிப்போ. ஆஹா, எங்க பிஆர் தான், பிஆர் தான்டா, பிஆர் தான், பிஆர் தான்டா. டேய் வாடா, புடா, போடா. ஆஹா ஆஹா ஆஹா. அண்ணா சரி, அண்ணா கிளம்பு, சரி அண்ணா. ஆஹா ஆஜா ஆஜா மன்னன். ஆஹா ஆஹா, மன்னனுக்கு ஏத்த மாறுடா, மன்னன் மன்னனுக்கு ஏத்த மாறு.
பாடு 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 அங்க வா.
மாடு ஏறு பாப்போம், உன் திறமைய காமி பாப்போம். வீரர்களே உங்க திறமையெல்லாம் காமி. பத்தா பத்து பேர் சிட்டு சிட்டா பறக்க விடுது பாரு எல்லாத்தையும். இதான் மாடு போட்டுச்சியா போட்டுச்சியா, ஒரு பெரிய நெருங்க விட மாட்டேங்குது பாரு மாடு. அங்க பாரு மாடு, இதான் ரவுண்டு போடுற மாடு. ஏறு பாப்போம், திறமைய காமி. தேடி கூப்பிடுது பாரு, ஒவ்வொருத்தரும் தேடி தேடி கூப்பிடுது. ஜாக்கிரதையாயிரு ஜாக்கிரதையாயிரு. கொம்பு அருமையான பாய்ச்சல். அவனை கூப்பிடுப்பா ஏப்பா. கவனே கவனே பாரு பாரு, இங்க பாரு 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 பாரு, போட்டுச்சு பார் போட்டுச்சு பார் போட்டுச்சு பார், தொழுவத்துல போடுது பார், அங்க பார், தேடி கூப்பிடுது பார். வாங்கப்பா மாட்டை ஏறுங்கப்பான்னு கூப்பிடுது பார். வேண்டாம் வேண்டாம், வாங்க முடியா முடியாதா, ஒதுக்கி விடியா ஒதுக்கி விடியா ஒதுக்கி விடியா ஒதுக்கி விடியா, மாடு மாடு மாடு. என்ன வேகனுக்கு உடலுக்கு ஒரு கண்ணு அண்ணன் பிஆர் மாடு. அழகு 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 அருமை அழகு அழகு. மாடு குருவல்லப்பா, மாடு போயிட்டு மாடு மாடு.
எழில் ஏரே தமிழ் வீரே, திமிழ் பெருத்த கோயேரே, உன் கார்க்குழம்பின் அதிர்வினிலே வீரர்களை கலங்கடிக்கும் அனல் நீயே. புழுதி புயல் பரப்பி விழியில் தணல் அடுக்கி வாடி வாசலில் நின்று உன் புறப்பாடு வெளிவிட்டு ஒடுங்கும் வீரர்கள் மனக்கூடு. அப்பு என்ற அன்பின் உறவே, அடங்காத ஆர்ப்பரிப்பின் செறிவே, மின்னலென உந்தன் வீச்சு வெடித்ததால் அடங்கும் வீரர் மூச்சு. கண்ட களங்கள் நூறு உன் வெற்றியை சொல்லும் இப்பாறு. மதுரை மண்ணின் தீரமே, உன்னை மறந்திட மனம் வாழுமோ? வீரம் விளைத்த வித்து நீ, மறைந்தாலும் வாழும் அப்பு நீ. இம்மண்ணிலே நீ வெற்றியின் அடையாளம், மாறுமோ உனது புகழாரம்? மரணித்து போனாயோ, மறைந்து போனாயோ, மண்ணை துறந்து போனாயோ? மாயெழில் ஏரே, நீ மரிக்கவில்லை. மதுரை தாயின் கருவிற்குள் நீ மறுபடி முளைக்க சென்று விட்டாய். நீ முளைவிடுவாய் தணல் என, தமிழ் வீரத்தின் மரபென, மஞ்சு விரட்டின் சுவடென. அப்பு என்றும் வரலாறு, அப்பு என்றும் கனல் ஏறு, அப்பு என்றும் புயல் ஏறு, அப்பு என்றும் அழியாத புகழ் ஏறு.
வானம் தொட்டு போனா மானமுள்ள சாமி, வானம் தொட்டு போனா மானமுள்ள சாமி, தேம்புதையா பாவம் தேவர்களின் பூமி. பட்டத்துக்கு வேறு சிற்றரசன் யாரு, தங்கத்துக்கு வேறு மாற்று உண்டா கூறு.